குருவே சரணம் சரணம்.
தேங்க்ஸ்க்கா. இருக்கலான்னு ஒரு அதான் கால் வந்துச்சு, அதான் பேச முடியல ஃபுல்லாக ஆடியோ. அதான் திடீர்னு தான் தோணுச்சு, சரி ஃபாஸ்டிங் இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நம்ம வந்து 7 டேஸ் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதான் எதுவும் எஃபெக்ட் பண்ணுமான்னு கேட்டேன். சரிங்கக்கா, thanks. சரிங்கக்கா, ரொம்ப நல்லா happy யாக ஃபீல் பண்ணுறேன். நல்லா பார்த்துக்கிட்டீங்க அந்த 2 நாள். உங்கள் நம்பர் இதுதானுங்களா? எனக்கு தெரியாதுங்க. கற்பகம் மேடம் தான் நேற்று பேசினாங்க, அவங்ககிட்ட தான் சொன்னேன். ரொம்ப thanks madam. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல, எதை பற்றியும் கவலை இல்லாமல் இருக்கேன். என்ன பார்ப்போம் மேடம். ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது பண்ணுறதுக்கு யோசிப்பேன், செய்வேன். இப்போ அப்படியே மனசில் பட்டதை அப்படியே ஓப்பனாக சொல்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் ஜாப் விஷயத்துலேயும் சரி, எனக்கு வந்து இந்த மாதிரி முன்னாடி வந்து மனசுக்குள்ளேயே வச்சுருந்தேன், இந்த மாதிரி எனக்கு வந்து சேலரி இஷ்யூஸ் அதெல்லாம் இருந்துச்சு, சொல்லாமல் வச்சுருந்தேன். பட்டு நேற்று போயிட்டு வந்ததுக்கப்புறம் டேரெக்டாக அவர் கால் பண்ணி சொல்லலான் இருந்தேன். அவருக்கு கால் எடுக்கலை மேனேஜர். ஸோ இன்றைக்கி காலையில் கால் பண்ண எடுக்கல, மெசேஜும் போட்டேன், இந்த மாதிரி எனக்கு சேலரி டிலே வந்து எனக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது, ஸோ நான் ஒர்க் பண்ண வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். மெசேஜ் போட்டிருக்கேன், பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. சரிங்க மேடம், அப்படியே சைமல்டேனியஸ்லேயே வேறு ஜாபும் பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி மேடம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அப்புறம் அந்த 2 நாள் கேம்ப்பு அன்பிலீவபிள், என்ன சொல்கிறேனே தெரில, நல்லா ஃபீலிங்காக இருக்குது மேடம். குருஜியோட ஃபோட்டோ வந்து பார்ப்பேன், பார்க்கும்போது சிரிப்பு வருது, சம்டைம் சிரிப்பு வருது, சம்டைம் அப்படியே உத்து பார்க்குற மாதிரி இருக்குது. சரிங்க மேடம், சரிங்க மேடம், ரொம்ப சந்தோஷம் மேடம். மீட் பண்ணது, உங்களை மீட் பண்ணது, குருஜியை பார்த்தது ஒரு அற்புதமான நிகழ்வு, மறக்க முடியாது. ஏன்னா எப்படி திடீர்னு ஒரு மூமெண்ட் life இல் சேஞ்ச் மாதிரி, அப்படியே ஒரு இதுக்குள்ளே அடைப்பட்டு கிடந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்கு, சடனாக வெளியே வந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. உங்களெல்லாம் பார்த்தது. நான் ஆக்சுவலி வந்து இன்ட்ரோவர்ட் மேடம், யார்ட்டையும் அவ்வளோவா டீப்பாக இது பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன், அப்படியே சுய சிந்தனையிலே இருப்பேன். பட் அங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ஃபீலிங், சரி இப்படிலாம் இருக்கமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஃபீலிங் மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரு கூடயும் நல்லா அப்படியே பேச முடியுது, ஓப்பனாக இருக்க முடியுது. Some changes in to me. சரிங்க மேடம், சரிங்க மேடம், ரொம்ப நன்றி madam. Thank you, thank you. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுவோம் மேடம், வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள், ஓகேங்களா? ரொம்ப நன்றி madam, thank you, thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ.